ஒரு பாட்டி வந்து 4 மேடுகளை வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருக்காவ ரோட்டோரத்தில். நாங்கள் இங்கே தான் இந்த ஆவரம் பூலாம் பறிச்சுட்டு பிரண்டையெல்லாம் பறித்து கவர்ல எல்லாம் போட்டாச்சு. ஆனால் என்ன இங்கே பாருங்க, இந்த மலைக்கிட்ட பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த துளசியெல்லாம் நான் வந்து சாமிக்காக பிடுங்கியாச்சு. அதுவும் இந்த வண்டியிலேயே இருக்குது. வண்டிக்குள்ளே வச்சாச்சு. துளசி, ஆவரம்பூ, இந்த பிரண்டை காசு கொடுக்காமையே எல்லாமே வாங்கியாச்சு. மணி ஆயிட்டு பத்திலா. இப்பயே பனி வந்துட்டா பாட்டிக்கு. இந்த ஆவரம்பூ பிரண்டையெல்லாம் பறிச்சுட்டு போகணும். இந்த இத்தினூண்டு தராவ 20 ரூபா சொல்லுதாவுல பிரண்டை. உங்களுக்கெல்லாம் பக்கத்துலேயே கிடச்சிருது, நீங்கள் பறிச்சுக்கிறது ஐயா.
பக்கத்துலேயே மிந்தி மாரி கிடையாது. இப்போ நீங்கள் எங்கே போய் பிடுங்க போறீங்க?
இங்கே தான் அந்த இதில் தான் பறிச்சோம். ரொம்பலாம் தொலைவு போல். நீங்கள் இங்கே தானே பறிக்க, உங்களுக்கு தெரியாதோ மாடு மேய்க்கப்போ?
ஆ சரி. ஆமாம், நாங்கள் எப்போ மாட்டு கயிறு கிடக்கும் பறிப்போம்.
உங்களுக்கு பக்கமாக கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்கலன்ட்டு ரொம்ப தூரத்துலேருந்து வந்தோம்.
ஆ சரி சரி.
சரி பாட்டி, போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டாங்க.
இங்கிட்டு பாட்டி மாடு மேய்க்காவ, இங்கிட்டு அக்கா வந்து ஆட்டுக்குட்டி மேய்க்கிறாங்க. அப்படியே ஜாலியாக இருக்குது. அப்படியே போயிட்டு வரங்க பாருங்க. தென்னை மரங்கள், பனை மரத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பனை மரம் நம்ம இடத்துல ஒரு பனை மரம் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே வச்சோன்னா எத்தனை வருஷம் கழிச்சு காய்க்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு மாடு பாருங்க தூரத்தில் ஓடியா இருக்கு. நம்ம அந்த மாட்டெல்லாம் தாண்டி போயிடணும் ஃபர்ஸ்ட்டு. இந்த மாடு வந்து எங்கே ஓடிடுதுன்னா அவங்க இன்னொரு மாடு எல்லாம் அங்கே போகுது. இங்கே ஃபுல்லாக பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாக நல்லா நிறைய ஆட்டுக்குட்டிகள் மாடெல்லாம் வளர்ப்பாங்க போல். நல்லா எல்லாருமே ஆட்டுக்குட்டி மாடுகள்லாம் கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. சாயங்காலம் மேய்ச்சிட்டு, காலையிலேயே மேய்ச்ச வந்துருப்பாங்க போல். சாயங்காலம் வந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க.
ரொம்ப
கருப்பாடு, வெள்ளாடு இதெல்லாம். இப்போ வந்து நம்ம எடுக்க வந்தது, நம்ம இந்த பறிக்க வந்தோம் பார்த்தீங்களா, அது என்ன ஊருன்னு தெரியாமல் இருந்துச்சு. ராஜகோபாலபுரமா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்த இடம். ஒரு தாத்தா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கக்கிட்ட வந்துட்டு கத்தாழை பறிச்சுக்கிறவான்னு கேட்டோம், பறிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்களா. இந்த வீட்டு நாய் வந்து எப்படி குலைச்சிக்கிட்டே இருக்குன்னு பாருங்களேன். அதுவும் மெயினாக வந்து என்னைய பார்த்து தான் ரொம்ப நேரம் குலைச்சிச்சு.